திருப்பூரில் பாஜக சார்பில் தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்திற்கான மாபெரும் மக்கள் எழுச்சி பொதுக்கூட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் பாஜக மாநில தலைவர் Nainar nagendran உரையாற்றி வருகிறார். நேரடி காட்சிகளை பார்க்கின்றோம்.
3000 ரூபாய் பொங்கலுக்கு கொடுக்கிறார்கள். ஏன் கடந்த ஆண்டு பொங்கலுக்கு கொடுக்கவில்லை? ஏன் அதற்கு முந்தைய ஆண்டு கொடுக்கவில்லை? நீ அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது அன்றைக்கு கொடுத்தார்கள், 2500 ரூபாய் கொடுத்தார்கள். அப்பொழுது நம்முடைய முதலமைச்சர் சொன்னார், 5000 ரூபாய் கொடுக்க வேண்டும், இல்லை என்றால் நாங்கள் போராடுவோம் என்று சொன்னார்கள். இன்னைக்கு உங்களால் 3000 ரூபாய் கூட கொடுக்க முடியவில்லை. Annnamalai அவர்கள் பேசினார்களே, அண்ணன் EPS அவர்கள் 4.5 லட்சம் கோடி ரூபாய் கடன் வைத்து விட்டு போனார். நீங்கள் அதே குறைத்திருக்க வேண்டும். இன்றைக்கு 5 லட்சம் கோடி எக்ஸ்ட்ரா இன்னைக்கு கொடுக்கிறார்கள். 9.5 லட்சம் ரூபாய் கடன், ஒவ்வொரு தனிநபருக்கும் 2.5 லட்சம் ரூபாய் கடன். யாருடைய பொறுப்பு? முதலமைச்சர் ஸ்டாலினுடைய பொறுப்பு. ஆக இதெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு 3000 ரூபாய் கொடுக்கிறார். நீ எல்லாரும் சிந்திச்சு பார்க்கலாம். இந்த 3000 ரூபாய் நோட்டோட நம்பர் அப்படி ரிசர்வ் பேங்க் நோட் நம்பரை அப்படி எழுதி பார்த்துட்டு நேர டாஸ்மாக் கடைக்கு போனா திருப்பூர்ல உள்ள அவ்வளவு டாஸ்மாக் கடையிலையும் அந்த ஸ்டாலின் அவர்கள் கொடுக்கக்கூடிய ரூபா தான் இருக்குமே தவிர வேற எதுக்கும் பயன்படாது, யாருக்கும் பயன்படாது. ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய அண்ணா திமுக, அதனுடைய வழியிலே வந்த EPS அவர்கள், டாக்டர் சியாம் பிரகாஷ் முயற்சி உருவாக்கிய ஜனசங்கம், அதனுடைய வழியிலே வந்த பாரதிய ஜனதா கட்சி, நிச்சயமாக நேர்மையான ஆட்சி, ஊழலற்ற ஆட்சி தர முடியும் பாரதிய ஜனதா கட்சியால், அதனுடைய கூட்டணியால். ஆனால் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் 17 அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிறது. 17 அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு. இந்த திருப்பூர் மாநிலம் பெருமாநல்லூரில் 10/6/1960 ஆண்டு விவசாயத்திற்காக போராடியவர்கள், இந்த ஊர் மண்ணிலே உயிர் நீத்தவர்கள் அண்ணன் ஐயம்பாளையம் ராமசாமி அவர்கள், மாரப்பன் அவர்கள், ஆயிர கவுண்டர் அவர்கள், ஈச்சம்பாளையம். இந்த மண்ணிலே சுதந்திர போராட்டத்திற்காக போராடிய மாபெரும் தீர நமது திருப்பூர் குமரன் பிறந்த இந்த மண், இந்த மண் திருப்பூர் குமரன் அவர்களோடு 65 பேர் உயிர் நீத்தார்கள். 65 பேர் உயிர் நீத்த மண் இந்த மண். இந்த மண்ணிலிருந்து நாங்கள் நீதி கேட்கிறோம். நிச்சயமாக நீங்கள் ஒவ்வொருவரும் இன்றிலிருந்து புறப்பட்டு 80 நாட்கள் என்று சொன்னார் சகோதரர். இந்த 80 நாட்களும் நீங்கள் விரதம் இருக்கிறது போல் இருந்து இந்த நாட்டு மக்களை காப்பாற்றுவதற்கு இந்த திருப்பூர் மண் தேசத்திற்காக போராடிய மண், இந்த திருப்பூரில் 3 தொகுதிகளிலும் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நாங்கள் அன்போடு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from 4.5 lakhs to 3 crores. Only at G Square. For details call 89397 50009.